அது சாகுறதுக்கு முன்னாடி அந்த மனுஷன் எழுதி வச்சிருந்தான். என்ன எழுதி வச்சிருந்தான் அப்படின்னா, நான் இன்றைக்கு சாகணும்னு முடிவு எடுத்துட்டேன். இன்னைக்கு நான் இந்த வீட்டுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கிற அந்த தூரம் வரைக்கும் நான் வாக்கிங் போயிட்டு வருவேன். நான் வாக்கிங் போயிட்டு வரும்போது யாராவது ஒருத்தர் என்ன பார்த்து சிரிச்சா கூட நான் தற்கொலை பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை மாத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்தானா. அதே மாதிரி அந்த மனுஷன் வாக்கிங் போயிட்டு வந்தா செத்து கிடந்தான். அப்ப என்ன அர்த்தம்? ரோட்ல எத்தனையோ மனுஷங்க கிராஸ் பண்ணாங்க, ஒரு மனுஷன் கூட சிரிக்கல, ஒருத்தன் கூட ஏன் சோகமா இருக்குன்னு கேட்கல. அப்போ உங்களுடைய ஒரு சிரிப்பு ஒரு மனுஷனுடைய உயிரை காப்பாற்ற முடியும். உங்களுடைய ஒரு நல் வார்த்தை, சாப்பிட்டியான்னு கேட்கிற ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை தட்டி எழுப்ப முடியும். நம்முடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கு, இறை வார்த்தைக்கு அதை விட வல்லமை ஜாஸ்தி. அதனால உங்க வாயில இருந்து எந்த நெகட்டிவான வேர்ட்ஸும் வராம தயவு செஞ்சு பாத்துக்கோங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எத்தனை வீண் வார்த்தை பேசுனீங்கன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. நான் ஒரு என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனா நான் எப்படி பேசினேன், எவ்வளவு வெட்டிக்கதை பேசினேன், எவ்வளவு வீண் வார்த்தைகள் பேசினேன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் வார்த்தையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிற ஆண்டவர். ஏனோ தானோ நீங்க பேசுனீங்கன்னா ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்மளுடைய பேச்சு கரெக்டா இருந்தாதான் உங்க கேரக்டர் கரெக்டா இருக்கும். பேச்சு சரியில்லாத உங்களுடைய கேரக்டர் சரி இருக்காது. பிளீஸ் இதை நோட் பண்ணுங்க. ஒரு மனுஷனுடைய பேச்சு சரியில்லைன்னா அவன் கேரக்டர் சரி இருக்காது. வேர் எப்படியோ அப்படியே அந்த மரமும் இருக்கும். அவன் ரூட் ப்ராசஸ் சரியில்லாதனால அவன் பேச்சு தப்பா இருக்கு. ஒரு மனுஷன் டபுள் மீனிங்ல பேசிட்டு நகைச்சுவை பண்றது தப்பு இல்ல, ஒருத்தரை சிரிக்க வைக்கிறது தப்பு இல்ல. ஆனா இன்னொருத்தனை காயப்படுத்தி சிரிக்க வைக்கிறது, இன்னொருத்தனை கிண்டல் பண்ணி சிரிக்க வைக்கிறது, இதுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. சம்பந்தமே. அதுக்கு பேர் பரியாசம்னு ஒரு பேரை பைபிள் கொடுக்குது. உங்களை நீங்களே கோமாளியாக்கி வேணா அடுத்தவங்களை சிரிக்க வைங்க. ஆனா இன்னொருத்தனை கோமாளியாக்கி சிரிச்சீங்க அப்படின்னா, இன்னொருத்தனை கிண்டல் பண்ணி சிரிக்கிற இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா, நிச்சயமா நான் சொல்றேன், நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேரூன்ற முடியவே முடியாது. தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லும் போது முதல்ல சொன்னது, உன்னுடைய வார்த்தையிலும் உன்னுடைய நடத்தையிலும் உன்னுடைய அன்பிலும் உன்னுடைய ஆவியிலும் உன்னுடைய விசுவாசத்திலையும் உன்னுடைய கற்பனையும் நீ எல்லாருக்கும் மாதிரியா இருன்னு சொல்றாரு. விசுவாசிகளுக்கு மாதிரியா இருன்னு சொல்றாரு. அதுல முதல்ல அவர் சொன்னது வார்த்தை. பேச்சு சுத்தம் இருக்கணும், கரெக்டா பேசணும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். அதற்கு மேல நீங்க எது பேசினாலும் அது எதுலதான் போய் முடியும்? தீமையில தான் போய் முடியும். அந்த எக்ஸாஜரேஷனே, இங்க நான் ஒரு ஸ்டோரியை எக்ஸாஜரேட் பண்ணி சொன்னா கூட நான் எக்ஸாஜரேட் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். நிஜமாவே அந்த பாஸ்டர் இப்படி நடந்துக்கல, நிஜமாவே அந்த விசுவாசிகள் அந்த அளவுக்கு பரப்பல, பட் ஸ்டில் எக்ஸாஜரேட் பண்ணி பேசினா கூட அந்த எக்ஸாஜரேஷனை ஒத்துக்கோங்க. அப்போ ஃபர்ஸ்ட் உங்களுடைய வார்த்தையில கவனம் வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கவனம் நிறைந்ததாக மாறும். இப்ப இந்த குழந்தைக்கு யார் முன்மாதிரி? இந்த 5 வயசு பாப்பாவுக்கு இந்த 10 வயசு பிள்ளை, இந்த 12 13 வயசு பிள்ளை தான் முன்மாதிரி. இந்த 13 வயசு பிள்ளைக்கு நீங்க தான் முன்மாதிரி. இந்த 20 வயசு பிள்ளைக்கு நான் தான் முன்மாதிரி. எனக்கு இந்த உட்கார்ந்து இந்த அங்கிள் தான் முன்மாதிரி. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க ஏஜ்ல நம்ம முன்மாதிரிகளா இருக்கிறோம். 4 வயசு பிள்ளைக்கு 6 வயசு பிள்ளை முன்மாதிரி. அவதான் கையை பிடிச்சு கூட்டு போறா. சோ அடுத்த ஜெனரேஷனை மனசுல வச்சுதான் நம்ம செயல்படணும்.